இவங்க தான் என்னோட சிஸ்டர். சிஸ்டரோட சிஸ்டரோட பட்டுக்குட்டி இது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
போனோம் இன்னும் கிளம்பலையா, அங்கேயே இருந்துக்கோ ஒரே தான் அப்படின்னு சொல்றாரு. பாத்தியில உங்க மாமி என் மேல எவ்வளவு லவ் சொன்னாங்க. லவ்வும் கிடையாது ஒன்றும் கிடையாதுங்க, சோத்துக்கு வழி இல்லைங்க, அதனால வர சொல்லுது. சரி போயிட்டு ரொம்பவே மிஸ் பண்றேன் ஊருக்கு போறப்ப. ஏன்னா எங்களை மதிச்சு கூப்பிடுறது இவங்க ஒரு ஆள் தான். அதனால இருடின்னு சொல்லுவேன்.
நான் இங்கே இரு.
பாத்தியா இப்போ கருவா போன் போட்டுருச்சு பாத்தியா, வீட்டுல இருந்தா சண்டோடே கிடக்குது. ஒரு நாள் தான் விட்டுட்டு இருந்துச்சு. உன் போனுக்கு மேல போனு வா போ வா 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 வா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இப்போ நம்ம வந்து நம்ம சேனலில் நம்ம தங்கச்சியோட ஹோம் டூர் vlog தான் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னை வம்புழுக்கிறதுக்கு நான் வீடியோ எடுக்கிறது பார்க்கறதுக்கு அங்கே பாருங்க எத்தனை பயலுக்கு நின்றுருக்காங்க தெரியுதா? போவே மாட்டேங்கிறாங்க. நான் ஒரு ஆள்றாட்டு வீடியோ எடுக்கிறத பார்க்கறதுக்கு இத்தனை கூட்டம். இவங்க தான் என்னோட சிஸ்டர். சிஸ்டரோட சிஸ்டரோட பட்டுக்குட்டி இது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து வீட்டுக்கு முன்னாடி. சரி வா, இது வீட்டுக்கு முன்னாடி மாட்டு கொட்டகை. வீட்டுக்கு ஆப்போசிட்லேயும் மாட்டு கொட்டகை தான் இருக்குது. இது வந்து நம்மது கிடையாது, இது வந்து அவங்க சின்ன மாமனார் வீட்டு தான். இங்கே தான் பாத்திரத்தெல்லாம் விளக்கிக்குவாங்களாம். இதுதான்
விடு விடு விடுன்னு ஓடி வந்து பூரால இடையில நான் பார்த்துக்கிறேன். நான் தான் சொல்றேன். அப்ப நான் ஆறு
அழகி, நீ ஐஸை வாங்கிட்டு வா அழகி, நேரம் ஆகுது அழகி எனக்குமா. இதுதான் வந்து சாமி ரூமு. ஹாய் சொல்லுது பட்டு. ஹாய் சொல்லு பட்டு.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
இதுதான் வந்து சாமி ரூமு. பொறுங்க உங்களுக்கு காமிக்கிறேன்.
அப்படியே இங்கிட்டு திரும்பணும் அப்படின்னா இது வந்து ஹாலு. அந்த ஃபேன் ஆஃப் பண்ணு, உள்ள உள்ள சவுண்டு கேட்கும். இது வந்து சாமி ரூமு. இது வந்து ஹாலு. அந்த காலத்து அடுப்படி இருக்கும்ல, அது மாதிரி போட்டிருந்தாங்க. இப்போதான் இப்படி மாத்திருக்காங்களாம். இங்க பாருங்களேன், லைட் இருக்கு இந்த கிச்சனுக்கு. லைட்டை போட்டுல
Put the light.
இந்தா மேல அடுப்பு. அந்த காலத்துல இருந்தப்ப அடுப்பு இந்த வழியா வந்து போக போய்க்குமா. இப்ப வந்து இவங்க அம்மா இருக்கப்பே மாத்திட்டாங்களாம். மாமாவோட அம்மா இருக்கப்பே மாத்திட்டாங்களாம். கீழே இதெல்லாம் வெங்காயம் இதெல்லாம் கொட்டி வச்சிருக்காள. என்னோட நன்னல் மறைக்குது. இங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜ் வச்சிருக்காங்க. இங்க வந்து பாத்திரம், மிக்சி, அப்புறம் புளி அதெல்லாம் வச்சிருக்காங்க.
அப்புறம் ஃப்ரிட்ஜுக்கு மேலே முட்டை.
ஃப்ரிட்ஜுக்கு மேல வந்து இந்த பட்டுவோட டாய்ஸ் எல்லாம் மேல வச்சிருக்காங்க. இங்க வந்து ஃப்ரிட்ஜ் இருக்கு. இங்க வந்து கிரைண்டரு இதெல்லாம் வச்சுக்குவாங்க போல இந்த இடத்துல. தம்பியோட ஆட்டோ அங்க இருக்கு. இதுல வந்து குடம் இதெல்லாம் வச்சிருக்காங்க. இங்க எனக்குள்ள வந்து சாப்பாடு இதெல்லாம் வச்சுக்குவாப்புல போல. இதுதான் கிச்சன் ஸ்லாப்பு. இதுல வந்து மளிகை சாமான் அதெல்லாம் வச்சிருக்காங்க. கீழே வந்து சட்டிக்கு இதெல்லாம் கமுத்து போட்டுக்குவாப்புல. இதுதான் பெட்ரூம். இது நம்மளோட திங்ஸு ஊருக்கு போறதுக்காக நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கோம். ரெண்டே காலுக்கு பஸ்ஸா, மணி வந்து ரெண்டாயிடுச்சு. சௌரியமா விளாண்டுக்கிட்டே இருக்கிறாள், என்னை அனுப்பி விட மாட்டேங்கிறாள். சிரிக்கிறத பாருங்க அந்த புள்ள. இங்க வந்து சட்டை ஸ்டாண்டு இதெல்லாம் வச்சிருக்காங்க. ஆப்போசிட்ல இங்க ஒரு சுவிட்ச் பாக்ஸ் ஒன்று இருக்கு. இங்க ஒரு ஸ்லாப் இருக்கு. நம்ம தம்பி வந்து தூங்கிக்கிட்டு இருக்கான்.
இவங்க தான் அழகியோட மாமனார் மாமியார்.
இது கல்யாண போட்டோ. மேக்கப் வந்து யார் போட்டாங்க அப்படின்னா நம்ம தாய் மாமா பொண்ணு மகா தான் மேக்கப் போட்டு விட்டாங்களாம். நம்ம குஞ்சு வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஏய் செல்லு யூஸ் பண்ணாத காப்பிரைட் வரும். குஞ்சு வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்கள எழுப்பி கிளப்பணும் நம்ம. இங்க ஒரு பீரோ இருக்கு. இங்க ஒரு பீரோ இருக்கு. இங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று இருக்கு. நானும் மாமனார் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று வாங்கணும்னு சொல்லிட்டே இருக்கேன், வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு, பார்ப்போம். இங்க ஒரு டேபிள் ஃபேன் ஒன்று இருக்கு.
நீயுமா வரியாடி? வாங்கடி அந்த அங்கமணி தூங்கிட்டீங்களா? இந்தாங்க எந்திரிங்க, ஐஸ் சாப்பிடுங்க. தம்பி வந்து பா பட்டு கூட்டி விடுறத பாருங்களேன். தம்பி பட்டு கூட்டி விடு. பட்டு அண்ணாடா வச்சுக்க. இந்த பிள்ளைக்கு ரெட்டை சுழி, தம்பிக்கு ரெட்டை சுழி, ரெண்டும் ரெண்டா தான் இருக்குதுங்க, மறிக்க முடியல ரெண்டையும். இப்போ நம்ம வந்து மேலே வந்து வந்திருக்கோம். மேலே ஒரு ரூம் இருக்கு, அது எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். துணி காஞ்சுங்க பாருங்க எப்படி கீழே கிடக்கும். இங்கே தான் துணியெல்லாம் கா துவைச்சி காய போட்டுக்குவாப்புல போல. நம்ம ஊர் சைடு மாதிரி இங்கிட்டு இல்லை. நம்ம ஊர் சைடு மாதிரி எங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி இவ்வளோ விலாசம் இல்லை. பாருங்க சுற்றிலும் வீடாக தான் இருக்குது. நம்ம வீட்டுக்கிட்ட கொஞ்சம் கேப் இருக்குல்ல, இங்கே இல்லை. இங்கே எனக்குள்ள சிண்டெக்ஸ் வச்சுருக்காங்க. இந்த சிண்டெக்ஸில் இருந்தால் தண்ணி ஏற்றி, சிண்டெக்ஸில் தண்ணி ஏற்றி சிண்டெக்ஸ்லேருந்து எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த சிண்டெக்ஸில் தண்ணி இருக்குது. நான் சொல்லப்போனால் ஹோம் டூர் எடுக்கிற பிளான்ல இல்லை, அவளுக்கு தெரியாமல் தான் நான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இங்கே அவள் எடுக்கவே கூடாதுன்னா, ஏன்னா திருவிழாவுக்கு வந்தவங்க எல்லாமே கீழே தான் இருந்தாங்க. ரெண்டு மூணு பேர் மட்டும் நைட்டு வந்து இங்கே படுத்துக்கிட்டோம். அதனால வீட்டை க்ளீனாக வச்சுக்கோங்களேன்னு சொல்லிட்டு இருந்தா. இன்றைக்கி தான் துணி துவைச்சோம். துணி துவைச்சி பாதி துணி காஞ்சிடுச்சு, பாதி துணி வந்து காஞ்சிக்கிட்டு இருக்கு. அதனால துவைச்ச துணியெல்லாம் அப்படியே கிடக்கு. இங்கே ஒரு ரூம் இருக்குது. இங்கே வந்து ஸ்டூல் இதெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. இங்கே வந்து இன்னொரு கட்டில் ஒன்று இருக்குது. அந்த மூலையில் ஒரு பேக் ஒன்று இருக்குது. தம் பாப்பாவோட பட்டுவோட வண்டி ஒன்று இங்கே இருக்குது. தம்பி இதை எடுத்துக்கிட்டு விளாண்டுக்கிட்டே அலைஞ்சான். இப்போ வந்து அதை வந்து விட்டுட்டான். அவன் விளாண்டுக்கிட்டே இருக்கேன்னு தெரிஞ்சுதான் நான் வந்து இதை இங்கே வந்து எடுத்து போட்டேன். இங்கே ஒரு கதவு இருக்குது. இதில் வந்து வேஸ்ட்டு திங்ஸ் இதெல்லாம் போட்டிருக்காங்க. இங்கிட்ட இருந்தும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். இங்கே ஒரு ஏர் கூலர் ஒன்று இருக்குது. இங்கே ஒரு சிங்க் ஒன்று இருக்குது. சிங்க்குள்ளே வந்து கரண்ட் அடுப்பு போட்டு வச்சுருக்கா. இப்போ இதெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சுருக்கா போல். இவங்க இது இந்த ரூமில் தான் இருந்தாங்களாம் கல்யாணம் முடிஞ்ச புதுசில். இப்போ தான் கீழே போயிருக்காங்களாம்.
ஃபோட்டோஸ் என் தங்கச்சி எப்படி இருக்கா அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க. மேக்கப் வந்து மகா போட்டு விட்டாலாம், என் தாய் மாமா பொண்ணு, அவங்க வந்து போட்டு விட்டாங்க. இதுதான் என் தங்கச்சியோட வீடு. இந்த வீட்டில் தான் நாங்கள் வந்து இருந்தோம். ரொம்பவே மிஸ் பண்ணுறேன் ஊருக்கு போகிறப்ப. ஏன்னா எங்களை மதிச்சு கூப்பிட்றது இவங்க ஒரு ஆள் தான். அதனால் இருடின்னு சொல்லுவேன்.
நான் இங்கே இரு.
பாத்தியா இப்போ கருவா ஃபோன் போட்டுருச்சு பார்த்தியா? வீட்டில் இருந்தால் சண்டை விட்டுட்டே கிடக்குது. ஒரு நாள் தான் விட்டுட்டு இருந்துச்சு. உன் ஃபோனுக்கு மேலே ஃபோனு, வா போ வா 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 வா. ஒரு நாள் தான் இருந்தேன். ஃபோனுக்கு மேலே ஃபோனு. வீட்டில் இருந்தால் கொத்தலாடிக்கிட்டே கிடக்க வேண்டியதாக கிடக்கு. இங்கே வந்து ஃபோனுக்கு மேலே ஃபோனு, இன்னும் கிளம்பலையா, அங்கேயே இருந்துக்கோ ஒரே தான் அப்படின்னு சொல்கிறாரு. பாத்தியில உங்கள் மாமி என் மேலே எவ்வளோ லவ் சொன்னாங்க. லவ்வும் கிடையாது ஒன்றும் கிடையாதுங்க, சோத்துக்கு வழி இல்லைங்க, அதனால வர சொல்லுது. சரி போயிட்டு வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாகை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதனால்
பாய்.
இதுதான் தெரிவாள். பாய், அப்புறம் ஹாய் இதுதான் சொல்லுவாள். பாய்.